அது அந்த பட்லோக் திறப்பெல்லாம் 300 ரூபா. எங்களுக்கு கொழம்புலேருந்து தான் வருது. சைனா ஒரு ஆள் எடுத்து கொழம்புக்கு அனுப்பி வந்து இங்கே எங்களுக்கு வருது.
நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாண நகரம், யாழ் நகரம், குறிப்பாக முட்டாஸ் கடை சந்தில தான் நிக்கிறேன். இங்க என்னத்துக்காக வந்தேன்னு சொல்லி சொன்னா திறப்புகள் பூட்டுகள் செய்து கொடுக்கிற கடைக்கு தான் வந்திருக்கிறேன். அந்த கடையோட பேர் வந்து நாதன் கடை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இதுதான் அந்த கடை. திறப்புகள் பூட்டுகள் இந்த படம் எல்லாம் வரைஞ்சு அதுக்குரிய வகையில வந்து வர்ணம் எல்லாம் தீட்டி இருக்கணும். பார்த்தோன்னே விளங்கும் இங்க வந்து பூட்டுகள் திறப்புகள் எல்லாம் செய்து கொடுக்கணும்னு சொல்லி. அது மாத்திரம் இல்லாமல் இங்க சகல விதமான பூட்டுகளும் செய்து கொடுக்கப்படும் என்று சொல்லி நிறைய வாசகங்கள் எல்லாம் எழுதி போட்டிருக்கணும். சரி, உள்ள போய் அந்த கடையில வந்து தொழில் செய்யற தொழிலாளியோடு கதைச்சு எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். சரி, எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட வேலையெல்லாம்?
பரவாயில்ல, போய் கொண்டு
நல்ல மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, எவ்வளவு காலமான நீங்க இந்த தொழிலை செய்றீங்க?
கடை ஒரு 20 வருஷத்துக்கு மேலே கிடக்கு.
இந்த கடை?
நான் வந்து ஒரு 12-13 வருஷம்.
ஆஹா, இங்க வந்து நீங்கள் சாதாரணமா இப்ப கூலிக்கு வேலை செய்யற ஒரு தொழிலாளி.
கூலிக்கு.
சரி, இப்ப எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
ஒரு 12-13 வருஷம்.
12-13 வருஷ காலமா. அப்ப ஆரம்பத்துல இருந்து நீங்க இங்கதான் தொழில் செய்றீங்களா, இல்லாட்டி இதுக்கு முதல் வேற எங்கேயாவது தொழில் செய்திருக்கீங்களா? இங்க
இதுக்கு முதல்ல நான் சைக்கிள் வேலை செய்வேன்.
சைக்கிள்?
சைக்கிள், புது சைக்கிள் ஃபிட் பண்ணுற வேலை செய்வேன்.
ஆஹா, ஃபிட் பண்ற வேலை. அப்ப அதை விட்டுட்டு நீங்க வந்தீங்க?
அது கொஞ்சம் கஷ்டம்ண்டா அப்படியா.
அப்ப எது இலகுவான ஒரு வேலை? இதா அதா?
இதுதான் இதுதான்.
அப்ப இந்த தொழில் நீங்க யார்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டீங்க?
இங்கே இன்னொரு ஆள் வேலை செய்ய வேண்டியது.
அவர்கிட்ட இருந்து. எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது உங்களுக்கு இது பழகுறதுக்கு?
நான் ஒரு 6-7 மாதம்.
6-7 மாசத்துல. சரிண்ணா. அப்ப நீங்கள் இந்த தொழில் வந்து 12 வருஷமா செய்றீங்க.
ம்.
இதுல இருந்து பெற்றுக்கொண்ட அனுபவம் என்ன மாதிரி இருக்கு?
ஓ பரவாயில்லை.
ஆஹா. அப்ப இந்த கடை வந்து இப்ப காலையில எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
7:30க்கு திறப்போம், 6:30 போட்டுவோம்.
ஆஹா. எத்தனை மணிக்கு மூடும்? 6:30க்கு. அப்ப டெய்லி ஒவ்வொரு நாளுமே திறப்பீங்களா?
அப்புறம் நான் ஞாயிறு மட்டும் போட்டு
அப்ப சரி. அப்ப இங்க வந்து என்னென்ன திறப்புகள் செய்றீங்க?
இல்லை சகல விதமான திறப்பும் செய்வோம். மோட்டர் சைக்கிள் திறப்பெல்லாம் 400 ரூபா, அது அந்த பெட்லோக் திறப்பெல்லாம் 300 ரூபா. எங்களுக்கு கொழம்புலேருந்து தான் வருது. சைனா ஒரு ஆள் எடுத்து கொழம்புக்கு அனுப்பி இங்கே எங்களுக்கு வருது.
அப்ப வீட்டு திறப்புகள்?
வீட்டு திறப்பெல்லாம் நாங்கள் இங்கே ஒட்டி எடுக்கிறோம். இந்த கொழம்பு திரையிலேருந்து ஒட்டி எடுப்போம்.
அப்ப இருக்கிற எல்லா சாமானுமே நீங்க சைனாவில இருந்தா சைனாவும் கொடுக்கும்.
சைனாலேருந்து தான் வருது. சைனா
சரி. அப்ப வாகனங்கள்னு சொல்லி சொன்னா இப்ப எல்லா விதமான வாகனங்களுக்கும் செய்து கொடுக்குறீங்க.
எல்லா விதமான சரி வீடும் எல்லாம்
அப்ப வீடும் ஓகே, எல்லா விதம். ஆஹா. அப்ப ஒரு நார்மலா ஒரு வாடிக்கையாளர் வரணும்னு சொல்லி சொன்னா அவைக்கு வந்து இப்ப எவ்வளவு நாள் தவணையில செய்து கொடுப்பீங்க திறப்பு?
ஒரு 1 hour 2 ஹவரில் செய்து கொடுப்போம்.
சாதாரணமா 1 hour 2 hour காணும் உங்களுக்கு.
ம்.
ஆமா. அப்ப வீட்டு திறப்புகள் இந்த மாதிரியோட செய்து கூட வருது வாகனங்கள்லயே வீட்டிட கூட வருதா
வாகனங்கள், மோட்டர் சைக்கிள் இதெல்லாம் கூட.
அதிகமா வருது? அப்ப சாதாரணமா ஒரு வாடிக்கையாளர் வர்றீங்கன்னு சொல்லி சொன்னா உங்கள்ட்ட எப்படி என்னென்ன இது இப்ப அளவு பிரமாணங்கள் ஏதாவது கொண்டு வந்துதான் செய்யணுமா? அது என்ன மாதிரி?
திறப்பு இருந்தால் மிஷினில் வெட்டி கொடுப்போம், இல்லாட்டிக்கு கையால் மட்டும் பூட்டை கொண்டு வந்து கலட்டி தான் மட்டும்.
ஆஹா. ஆஹா. பூட்டா கொண்டு வர நீங்க கலட்டி செய்து கொடுப்பீங்க.
ம்.
அப்ப இங்க வந்து நீங்க மெஷினரியால மட்டும்தான் செய்றீங்களா?
மிஷினரி திறப்பு இருந்தால் தான் வெட்டலாம்.
ஆஹா.
கீ ஒன்று இருந்தால் தான் ஒன்று எக்ஸ்ட்ராவில் வெட்டலாம், இல்லாட்டி பூட்டு தான் பண்ணணும்.
இப்ப கையால செய்றீங்க. இப்ப பொதுவா கையாலையும் செய்வீங்க.
கையால் செய்வோம். திறப்பு இல்லாட்டி கையால் செய்வோம்.
எது உங்களுக்கு இலகு? இப்ப மெஷினால செய்யறது நல்லமா இல்ல கையால செய்யறது நல்லமா?
மிஷின் பக்கண்ட முடியும், கையால் இருந்தால் ஃபுல்லாக கலாட்டி செய்வோம்.
ஆஹா. ஆனா எது நல்ல குவாலிட்டியா இருக்கும்? இப்ப கணக்கு இப்ப நிறைய காலம் பாவிக்கிறது மெஷினால செய்யறது ஓகேவா இருக்குமா இல்லாட்டி கையால செய்யறது?
கையால் செய்வோம்.
கையால. அப்ப நீங்கள் என்னத்துக்காக மெஷின் பாவிக்கிறீங்க?
மிஷின் என்றால் இப்போ பூட்டு கொண்டுறாயனும் தானே, அப்போ அதே அளவு பிரமாணத்தில் வர மாட்டோம்.
ஆஹா.
அப்ப நீங்க இப்ப இங்க வந்து நிறைய திறப்புகள் செய்து கொடுத்துருக்கீங்க தானே?
ஆமாம்.
அப்ப அது வந்து இப்ப நீங்கள் அளவுகள் ஒன்றும் இல்லாம இருக்க பொதுவா செய்து வச்சிருக்கீங்க.
ஓ, அது பிளெயினாக இருக்குது, வெட்டாமல் பிளெயினாக இருக்குது.
பிளெயினா இருக்கும்.
ம்.
அப்ப கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பிறகவே வந்து சொல்ல நீங்கள் வெட்டி கொடுப்பீங்க.
வெட்டி கொடுக்கும். ம்.
ஆஹா. இப்ப எங்களுக்கு வந்து இப்ப இதுல ஒரு திறப்பு எடுத்து நீங்க வெட்டினீங்க இல்லோ?
ஆமாம்.
அப்ப அதுக்குள்ள இப்ப நீங்க அளவு பிரமாணம் மட்டும் வெட்டிங்க, அந்த திறப்பை ரெண்டு உள்ளே இருந்து ரெடி ஆகி வருது.
ஆமாம்.
அப்ப உள்ளே ஏதாவது
இல்லை இல்லை, அந்த இங்கால செட்டிங் ஒன்று இருக்கா, அதில் கொண்டு ஏறுகிறாங்க, கொண்டு வெட்டி கொண்டு போகும்.
அதுல வெட்டி எடுத்தா சரி.
ம்.
அப்ப நீங்க இப்ப பழைய பூட்டுகளை கொண்டு வந்தாலும் இப்ப அதை திருத்தி கொடுக்குற இது இருக்கு.
ஓ சரி சரி. ஆமாம்.
அப்ப நீங்க இந்த தொழில்துறை சார்ந்து இப்ப வேற யாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்கீங்களா நீங்க?
நான் கட்டி கொடுக்கல, நான் தான் இன்னொரு ஆள்கிட்ட பழகினா, மற்ற இன்னொரு ஆள் நிற்கிறேன் பழகிறது.
உங்கள்கிட்ட பழகுறதுக்கு.
ம்.
சரி, அப்ப இதை விட என்ன உங்களுக்கு என்னன்னு சொல்றது, இப்ப இந்த தொழிலை செய்யக்குள்ள சமூகத்துல ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் எதிர்கொண்டு சாதாரணமா போய்க்கணும்.
இல்லை, ஒன்றும் சாதாரண.
வாடிக்கையாளர்கள் வருகை என்ன மாதிரி இருக்கு? இப்போ ஒரு நாளும் வருதா?
ஓ, ஒரு நாள் மாதிரி இருக்குது. சில நேரம் குறைவாக இருக்குது, சில நேரம் கூடவாக இருக்குது.
சாதாரணமா ஒரு நாளைக்கு இப்ப எவ்வளவு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்
அது 10,000 வரும், 15,000 வரும்.
வார வாடிக்கையாளர்களை பொறுத்து?
ம். பாரு.
சரி, அப்ப இதுல இருந்து வருந்த வருமானத்தை கொண்டுதான் நீங்க குடும்பத்தை கொண்டு நடத்துறீங்க.
ம்.
அப்ப உங்களோட குடும்ப நிலை என்ன மாதிரி இருக்கு?
ஆமாம்.
இப்ப நீங்க திருமணம் செய்தீங்களா?
இல்லை.
இன்னும் இல்லை. சரி, நான் இப்ப இதை விட உங்களுக்கு எதிர்கால திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒரு திட்டம் இல்லை. அப்ப சரி, இவ்வளவு நேரம் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி. அண்ணா, உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், அந்த திறப்பு பூட்டுகள் செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற தொழிலாளியோடு இணைந்து பயணித்திருந்தோம்.
நன்றி.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாள நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் பூமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம்.